அதிமுக 6 சிலிண்டர் இலவசம் என்ற விளம்பரம் சிலிண்டர் விலை உயர்வின் கோபத்தை மக்களிடையே பிரதிபலிக்கும் என்பதை அறியாமல் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் பேட்டி. மதுரை மகபூப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் மற்றும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்பொழுது, தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்ற நிலையில் திமுக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு உறுதி என்பது பொதுமக்களை சந்திக்கும் பொழுது தெரிகிறது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் தாராளமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதிகாரிகள் உதவியுடன் நடைபெற்று வருவதாக செய்திகள் கிடைக்கப்பெற்று வருகிறது. பாஜக மீது பொதுமக்கள் மத்தியில் வெறுப்புணர்வு அதிகரித்து உள்ளது. குறிப்பாக பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை உயர்வும் கூடுதலாக ரயில் நிலையங்களில் நடப்பாதை கட்டணம் ரூபாய் 50 உயர்த்தியிருப்பது கண்டனத்துக்குரியது. இந்த அறநிலைத்துறை கீழ் செயல்பட்டு வருகின்ற கோயில்களை பாஜக தேர்தல் அறிக்கையில் ஆன்றோர் சான்றோர் கையில் ஒப்படைக்கப்படும் என்று வைப்பதற்கு இதில் அதற்கான வரையறை என்ன என்பது சர்ச்சைக்குரியது. பழங்காலத்து ஆபரணங்கள், வரலாற்று சான்றுகள் கோயில்களில் இருக்கின்றது. அதனை தனியாருக்கு வழங்குவதை போன்று நடவடிக்கையாகவே தெரிகிறது. இத்தகையது மக்களின் வழிபாட்டு உரிமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் மோடி அரசாங்கம் தனியார் மயத்தை ஊக்குவித்து வருகிறார். 11 விமான நிலையங்களை கடந்த 10 நாட்களில் விற்பனைக்கு தயாராகி வருகிறது. மதசார்பற்ற கூட்டணி இவற்றை தடுத்து நிறுத்தி பொதுமக்களுக்கான ஆட்சியை வழங்கும். அதிமுக தற்பொழுது 6 சிலிண்டர் இலவசம் என்ற விளம்பரம் சிலிண்டர் விலை உயர்வின் கோபத்தை மக்களிடையே பிரதிபலிக்கும் என்பதை அறியாமல் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். பொதுமக்களை சந்தித்து வாக்குகள் சேகரிக்க துணை முதல்வரான OPS சொந்த தொகுதியில் செல்ல முடியாத நிலை பணத்தை வழங்கி சரி செய்து விடலாம் என்று நினைப்பது தவறு. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் ஒரே நேரத்தில் இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. தபால் வாக்குகள் நடைமுறை என்பது அரசு ஊழியர்களுக்கு என்கிற போது தற்பொழுது மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு தபால் வாக்கு முறைகேடுகள் நடைபெற வழிவகுக்கும். தற்பொழுது கட்டாயத்தின் பேரில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை தபால் வாக்குக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதாகவும் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது என்று கூறினார்.
இயலலைன்னு சொன்னா அவங்க வந்து அவங்கள கொண்டு வந்து வாக்குச்சாவடியில் வாக்கு பதிவு பண்ணுவதற்கான ஏற்பாடை நீங்கள் செய்யணுங்கிறது தான் நம்ம வந்து கேட்கிறோமே தவிர, இப்போ பல இடங்களில் பார்த்தா விரும்பாமலே
உங்களுக்கு இவிஎம்ல ஒரு கேண்டிடேட்டு சின்னம், அடுத்து வந்து அந்த விவிபேட் வந்து சின்னம் வரும்பொழுது இதில் வந்து மெனிப்புலேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இதில் இந்த ப்ராசஸை வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து சிஇசிக்கு எழுதின கடிதத்துக்கு இந்த ரிப்ளை வரலன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி உங்கள் text of the letter written to the CEC நாங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட்.
அதாவது வாக்காளர் வந்து எந்த சின்னத்துக்கு வாக்கு போட்டிருக்காரோ அந்த சின்னத்தில் பதிவாயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த விவிபேட் பேப்பர் வரும்.
இல்லை இல்லை, இவிஎம்ல மார்க்சிஸ்ட் பார்ட்டி என்ன சொன்னோம்?
அது இல்லைன்னா நாங்கள் ஓட்டு போடுறோம், அது நான் போட்ட சின்னத்தில் தான் பதிவாயிருக்காங்கிறது எனக்கு தெரியாது, வேறு எதில் வேணாலும் பதிவாகலாம்
மார்க்சிஸ்ட் பார்ட்டி என்ன சொன்னது? அதை அமலாக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் தலைமை தேர்தல் அதிகாரியை வலியுறுத்துறோம்.
சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அரசு பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நீங்கள் தபால் வாக்கு நடைமுறை என்பது தான் இருக்குது. மற்றவங்கள்லாம் நேரடியாக வாக்குச்சாவடியில் போய் வாக்களிக்கிற முறை தான் இருக்குது. இத்தனை ஆண்டு காலம் அதுதான் இருக்குது. ஒருவேளை ஒருத்தரை கொண்டு வர முடியலன்னா, முதிர்ச்சியின் காரணமாக வாக்குச்சாவடி வர முடியலன்னா அவரை வாக்குச்சாவடிக்கு அழைச்சி வந்து வாக்குப்பதிவு பண்ணுவதற்கான ஏற்பாடை தேர்தல் கமிஷன் பண்ணணுமே தவிர தபால் வாக்குகள்ங்கிறத அவர் அந்த எந்த வேணாலும் மாற்றி பண்ணலாம். ஒருத்தர்கிட்ட தபால் வாக்குகளை கொண்டு கொடுக்குற போது அவர் கொடுத்து சிலிண்டர் கொடுப்போம்னு சொன்னாக்கா யார் நம்புறது? ஆகவே இன்னும் சொல்ல போனால் கடந்த தேர்தல் அறிக்கையில் பலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா 2014 சொன்ன போது எல்லாருக்கும் செல்போன் கொடுப்போம்னாங்க, 10 லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம்னாங்க, இலவசமாக ஒய்ஃபை எல்லா இடங்களையும் உருவாக்குவோம்னாங்க. இதெல்லாம் அந்த தேர்தல் அறிவிப்பெல்லாம் இப்போ காற்றுல பறந்து போச்சு. உண்மையிலேயே அதிமுக இருக்கிற வேட்பாளர்கள் வாக்கு கேட்டு வராங்கன்னா எல்லாருக்கும் நாங்கள் செல்போன் கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல. கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி பலதை நிறைவேற்றாம இன்னைக்கு வாக்கு கேட்க போறாங்க. அதனாலதான் ஓபிஎஸ் மாதிரி இருக்கிற துணை முதலமைச்சரை கூட அவருடைய சொந்த தொகுதி மக்கள் பல இடங்கள்லேருந்து விரட்டி அடிக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுது. பல அமைச்சர்கள் தொகுதிக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு வெறுப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த வெறுப்பெல்லாம் பணத்தை பயன்படுத்தி சரிப்படுத்திடலாம் என்று நினைப்பது நிச்சயமா தமிழ்நாட்டில் நடக்காது. நடைபெறுகிற இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அவருடைய பணபலம் என்பது முற்றாக முறியடிக்கப்படும் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் சம்பந்தமா எங்களுடைய பொதுச் செயலாளர் கடிதம்.
வாக்களிக்கிறாரோ அதை அவரே தெரிந்து கொள்வதற்காக ஓட்டர் வெரிஃபையிங் பேப்பர் ட்ரையல் விவிபேட்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜரை 2013 அதற்கு முன்னதாக நடந்த கசப்பான அனுபவத்துக்கு பிறகு அது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓட்டர் வெரிஃபையிங் பேப்பர் ட்ரையல், ஓட்டு போட்டாச்சுன்னா இந்த ஷீட்டு வரும், இவர் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டாரோ ஷீட்டில் பார்த்துக்கலாம். அதை அந்த சிஸ்டத்தை அமலாக்குகிற போது நீங்கள் அந்த இவிஎம்ல வேட்பாளர் பெயர், சின்னம், அதை அவங்க ஃபீட் பண்ணுறதும், VVPAT voter verifying paper trail அதை ஃபீட் பண்ணுறதும் இரண்டும் ஒரே காலத்தில் செய்யணும்.
வேட்பாளர் பெயர், சின்னம், அதை வந்து இவிஎம்ல முதல்ல ஃபீட் பண்ணிடுறது, விவிபேட் அது வந்து பிறகு ஃபீட் பண்ணுறது வந்தால் இதுக்கு அதுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி இல்லாமல் பண்ணக்கூடிய தவறான அணுகுமுறை வரும். ஆகவே தான் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் கடிதம் எழுதி இந்த 2013 அறிமுகப்படுத்தப்பட்ட விவிபேட் அந்த சிஸ்டத்தை அமுலாக்குகிற போது சிஸ்டத்தில் வேட்பாளர் சின்னம் ஃபீட் செய்வதும் விவிபேட் ஃபீட் செய்வதும் இரண்டையும் ஒரே ப்ராசஸ் கரெக்டாக செய்ய.
வேற என்ன சார் விசேஷங்கள்?
நேற்று எடுத்தது வந்துடுச்சு. நேற்று ஜெயின் இதில் காலைல எடுத்தோம்ல, காலையில் நம்ம.
அது நாம் 11 மணிக்கு போட்டு, அதாவது இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகங்கள், கோயில் சொத்துகள், கோயில்களுக்குரிய நிலங்கள் அனைத்தையும் பிரித்து ஆண்டோர் சான்றோர் கொண்டிருக்கிற ஒரு தனி அமைப்பை உருவாக்கி அதுக்கு கீழே கொடுப்போம்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க கையில் எடுத்துக்குவாங்கன்னு அர்த்தம். அது யார் ஆண்டோர் சான்றோர்னா அதுக்கு என்ன அடையாளம் இருக்கு, அதுக்கு என்ன அளவுகோல் இருக்கு? ஆகவே எல்லாத்தையும் ஏற்கனவே பிஜேபி அரசாங்கம் அரசு துறையில் இருக்கிற பூரா தனியார் மயம் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே இன்சூரன்ஸை பார்த்தீங்கன்னா தனியார் மயம் போயிடுச்சு. விமான நிலையங்களை பூரா மதுரை விமான நிலையத்தை கூட இப்போ அடிமாட்டு விலைக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. trichy விமான நிலையம் கூட இந்த பட்டியல் இருக்குது. 11 விமான நிலையங்கள் விற்பனை பட்டியலில் இப்போ இடம்பெற்றிருக்கு இந்த 10 நாளில். ஆகவே பொதுத்துறை நிறுவனங்களை கூடாதுன்னு ஒரு பிரதமர் பேசிக்கிட்டு இருக்கிறார். நம்முடைய நாட்டு பிரதமர் முதல் முறையாக ஒரு பிரைம் மினிஸ்டர் பொதுத்துறை என்பது இருக்கவே கூடாது, அது இருக்கவே இருக்காது, அனைத்தும் தனியார் கார்பரேட் தனியார் மயம் தான் ஆக்குவோம்னு சொல்லி பகிரங்கமாக சொல்லக்கூடிய ஒரு பிரதமரை இப்போதான் நாங்கள் பார்க்குறோம். ஆகவே எல்லாத்தையும் தனியார் மயம் ஆக்க மாதிரியே இந்த அறநிலையத்துறையில் இருக்கிற கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களை எல்லாத்தையும் தனியார் துறைக்கு மாற்றி, இந்த தனியார் துறைக்கு மாற்றினா அது என்ன கட்டுப்பாடு, யார் நிர்வகிப்பா, அதனால அதனுடைய வரவு செலவு என்ன ஆகும்? ஏற்கனவே பல தனியார் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல பலவிதமான ஊழல் முறைகேடு நடக்குது. அதுவும் கோயில்கள் வந்து ஒரு வழிபாட்டு தலம் என்பது உண்மைதான். அது வழிபாட்டு தலம் என்பதோட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அல்லது நாங்கள் சட்டமன்றத்துக்கு வந்தா எதிர்கட்சி முறையில் என்னென்ன வற்புறுத்துவோம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் பாஜக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள், குறிப்பாக இறை நம்பிக்கை உள்ள மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். காலங்காலமாக வந்து இந்து மத கோயில்கள் சில தனியாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் அதில் நிறைய முறைகேடுகள்லாம் நடந்த பிறகுதான் நாடு விடுதலைக்கு பிறகு இது வந்து ஒரு இந்து அறநிலையத்துறைன்னு ஒன்று உருவாக்கி அந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்கள், ஆமா இல்லை, தேர்தல் களம் ரொம்ப சூடு பிடிச்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு சர்வேக்கள், பல்வேறு ஆய்வுகள், மக்கள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற உணர்வு எல்லாத்தையும் ஒப்பு நோக்கி பார்க்குற போது இந்த முறை திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி ஒரு அமோக வெற்றி பெறும் என்கிற நிலைமை என்பது இப்போது பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றியை விட இந்த முறை கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது மிக அதிகமான வெற்றியாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மக்களுடைய செய்திகளும் அப்படிதான் சொல்லுது. ஆனால் இதே நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி இந்த மக்களுடைய உணர்வுக்கு மாறாக கடைசி நேரத்தில் இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பண விநியோகம் ரொம்ப தாராளமாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரையில் கூட சில கான்ட்ராக்டர்கள், சில மாநகர அதிகாரிகள் கூட வைத்து இந்த பண விநியோகத்தை செய்வதற்கான செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அது கையங்களவுமாக பிடிபடுகிற போது என்ன நிலவரங்கிறது தெரியும். இப்படி தமிழ்நாடு முழுவதுமே அவங்க அதிமுகவில் இருக்கிறவங்களை நம்புறவங்களை விட தங்களுக்கு வேண்டிய ஒப்பந்தக்காரர்கள், வேண்டிய அதிகாரிகள் இவர்கள் மூலம் அந்த பண விநியோகத்தை செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாஜக பார்த்தீங்கன்னா பாஜக மீது மக்களுக்கு ஒரு கடும் கோபம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலை பல மடங்கு உயர்ந்துக்கிட்டே போகுது. சமையல் எரிவாய்க்கு இருந்த மானியத்தெல்லாம் ரத்து பண்ணி அது மிக உயர்ந்த அளவுக்கு 900 ரூபா 950 ரூபாய்க்கு மேலே போயிருக்கிற நிலைமை என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பிளாட்ஃபார்ம் கட்டணத்தை 50 ரூபாயை உயர்த்திருக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். யாரும் கூட இருக்கிறவங்களை கொண்டு போய் வயசானவங்களை பிளாட்ஃபார்மில் விட்டு ரயிலில் ஏற்றி விட்டுட்டு வர்றது நம்முடைய வழக்கம். ஆனால் அந்த பிளாட்ஃபார்ம் கட்டணத்தை 5 ரூபா 10 ரூபாயா இருந்தது, 5 ரூபா இருந்தது, அதை 10 ரூபாயா உயர்த்துறாங்க. இப்போ 50 ரூபாய்க்கு உயர்த்திருக்கிறாங்க. அது ஒரு தேர்தல் நடக்கிற நேரத்தில் மக்களுடைய உணர்வுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறது பாஜக எந்த அளவுக்கு மக்களுக்கு விரோதமான கட்சி என்பதை எடுத்து காட்டுகிற முறையில் இன்னைக்கு அவங்களுடைய செயல்பாடு இருக்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.